Hi friends, welcome back to our channel. என்ன video என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் internet யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம மேக்ஸிமம் google Chrome தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த Google Chromeல நம்ம ஒவ்வொரு வெப்சைட்ஸ் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எந்த website செக்யூர் இல்லாதது, பாதுகாப்பு இல்லாத website எது அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு வழி. நம்ம Chrome செட்டிங்ஸ்லேயே நம்ம Chromeல வந்து ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ஒரு கிளிக்லேயே நம்ம வந்து அந்த நம்ம இப்போ Search பண்ணி இப்படி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த website வந்து செக்யூர் ஆனதா பாதுகாப்பானதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேஃப்டியாக நம்ம வந்து ப்ரௌஸ் பண்ணுறதுக்காக என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோலையும் சொல்கிறேன். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு website வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ அந்த ட்ரெயின் மேன் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஜஸ்ட் வந்து இதை நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. ஸோ இப்போ ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போயிடுச்சு. நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு website வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம ஏதாச்சும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நமக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த website வந்து பாதுகாப்பான வெப்சைட்டா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாருங்கள், நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடில் த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிள் இருக்குது பாருங்கள். நீங்கள் இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் பாருங்கள், மேலே வந்து அந்த ஐ சிம்பிளில் ஒரு ரவுண்டாக ஒரு சிம்பிள் இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டோட இன்ஃபர்மேஷன்ஸ் அண்டு டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், கனெக்ஷன் is secure அப்படின்ட்டு இருக்கிறது. ட்ரெயின்மேன் டாட் இன் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டை போட்டுட்டு கனெக்ஷன் is secure அப்படின்ட்டு இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம ஜஸ்ட் இப்போ கிளிக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணோடனே பாருங்கள், இதில் சர்டிஃபிகேட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம Google Chromeல யூஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய, ஒர்க் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெப்சைட்ஸுமே செக்யூராக இருக்கா, அது என்ன விதமான செக்யூரில் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது, எப்படி பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிறது இதில் கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் இந்த website வந்து செக்யூர் இல்லை அப்படின்னா இந்த கனெக்ஷன் is செக்யூர்னு அப்படி இருக்கக்கூடிய இடத்துல கனெக்ஷன் is unsecure அப்படின்னு இதில் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இமீடியட்டாக அந்த வெப்சைட்டில் வந்து வெப்சைட்டை விட்டு வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அதையும் இப்போ சொல்லித்தரேன். இப்போ இதில் பாருங்கள், Chrome verified that DigiCert T L S அப்படின்னு போட்டு அந்த செக்யூரிட்டி சர்டிஃபிகேட்டோட டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் செக்யூரிட்டி இன்ஃபர்மேஷன்லேயும் கீழே வந்து அதோட டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த website வந்து நம்ம செக்யூராக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிட முடியுது. ஸோ இப்போ பார்த்துடலாம். இப்போ நம்ம வேற ஒரு website வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஸோ அது வந்து நம்ம பாதுகாப்பு இல்லாத ஒரு வெப்சைட்டுன்னு கூட வச்சுக்கலாம். அந்த website நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ புதுசாக ஒரு டேப் ஓப்பன் பண்ணி இதில் வந்து அந்த வெப்சைட்டை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இந்த website வந்து என்ன website அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஹைட் பண்ணுறேன். ஸோ இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்தியாவிலே நம்ம தடை செய்யப்பட்ட ஒரு website. ஸோ இந்த website வந்து ஓப்பன் ஆகலை. இன்கேஸ் சம்டைம்ஸ் வந்து ஏதாச்சும் பாதுகாப்பு இல்லாத website ஓப்பன் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இது பாதுகாப்பு இல்லை, இது ஏதோ தவறாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கருதுனீங்க அப்படின்னா உடனே இந்த website நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ண உடனே மேலே இந்த த்ரீ டாட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஐ பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கனெக்ஷன் is not secure அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த website வந்து செக்யூர் இல்லை, பாதுகாப்பு இல்லாத ஒரு website. இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்க, you should not enter any sensitive information on this site, for example passwords or credit cards details, because it could be stolen by attackers அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை டீடைல்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதை கொடுத்துட்றேன். டீடைல்ஸ்னு கொடுத்த உடனே இதில் வந்து the identity of this website is not verified அப்படின்னு கொடுத்துருப்பாங்க.
டர்ன் ஆன் வார்னிங்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ நீங்கள் அந்த டர்ன் ஆன் நீங்கள் கொடுத்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஆப்ஷன் வந்து எனபிள் ஆகிடும். இன்கேஸ் இந்த மாதிரி அன்அத்தரைஸ்டு website ஏதாச்சும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது அது தானாகவோ இல்லை ஏதாச்சும் பாப்பப் ரீடைரக்ட் மூலமாக போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணும், இது வந்து பாதுகாப்பு இல்லாத website, இங்கே நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிறது வார்ன் பண்ணும். ஸோ அது இப்போ நம்ம இப்போ இதில் ஆன் பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் இப்படி ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ சேஃப்டியாக இருக்கிறதுக்கான ஒரு சில ஒன்று ரெண்டு சின்ன சின்ன செட்டிங்ஸ் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ மேலே அதே மாதிரி த்ரீ டாட் ஆப்ஷன் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதே செட்டிங்ஸில் ப்ரைவசி அண்ட் security அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் அப்படி நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு இதில் வந்து இந்த சேஃப் ப்ரௌசிங், இது எப்போவுமே எல்லாருமே செட்டிங்ஸ் சொல்லக்கூடிய ஒரு ஒரு செட்டிங்ஸ் தான். இது என்ஹான்ஸ்டு ப்ரொடெக்ஷனில் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இப்போ புதுசாக ஒரு செக்யூரிட்டி வந்து அடிஷ்னலாக வந்து ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து மேனேஜ் we eight security அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து we eight optimiser அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. அண்ட் பேக் வந்ததுக்கப்புறமா இதில் ஆல்வேஸ் யூஸ் செக்யூர் கனெக்ஷன்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிடலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் இது வந்து ஆ ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆனில் வச்சுக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து warns you for insecure public sites அப்படின்ட்டு இருக்குது. அடுத்து வந்து warns you for insecure public and private sites அப்படிங்கிறது இருக்குது. இதில் வந்து ரெண்டாவதாக இருக்கக்கூடியது கண்டிப்பாக நீங்கள் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ செட்டிங்ஸை நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் Google Chromeல ஏதாச்சும் உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு website, சம்டைம்ஸ் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா புதிய மூவிஸ் அண்ட் சாங்ஸ் டவுன்லோட் பண்ணுறதுக்காக அந்த மூவிஸோட நேம் அடிப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு சில ரீடைரக்ஷன் ஆகி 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 அது லோட் ஆகி லோட் ஆகி லோட் ஆகி ஏதாச்சும் மால்வேர் வெப்சைட்ஸுக்குள்ளே போயிடும். ஸோ போயிடுச்சு அப்படின்னா அவங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டோட்டல் டேட்டாஸ் வந்து ஹேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம இதனால இந்த செட்டிங்ஸ் எல்லாமே ரொம்ப கவனமாக நம்ம வந்து கையாள வேண்டியிருக்கு. ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஆப்ஷன்ஸ் வந்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ஆப்ஷனையும் வந்து சொல்கிறது நான் விட்டுட்டேன். ஸோ இதே வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டிலேயே இங்கே பாருங்கள், send a do not track request அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதையும் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இதை ஆன் இதை வந்து கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து இது ஆன் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்கேஸ் நீங்கள் வந்து ப்ரௌசிங் டிராஃபிக்கில் இருக்கும்போது ஏதாச்சும் நீங்கள் ப்ரௌசிங் பண்ணிட்டு இருக்கும்போது அன்ஆத்தரைஸ்ட் வெப்சைட்டில் ஏதாச்சும் நீங்கள் போயிட்டீங்க, இல்லை தெரியாமல் ஏதாவது ஒரு இதில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐபி அட்ரஸ் வந்து ட்ராக் பண்ண முடியாது. அந்த மாதிரி உள்ள ஒரு செட்டிங்ஸ் தான் இது. ஸோ இதை வந்து நீங்கள் ஆனில் எப்போவுமே ஆனில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக நீங்கள் இந்த செட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வெப்சைட்டும் செக்யூராக செக்யூர் இல்லை அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற super super tips and tricks வீடியோக்களை சந்திப்போம். அதற்கு உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களுக்கு வருவேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.